வணக்கங்க. அடுத்தது ஒரு பெண் ஜாதகம் பார்க்க போகிறேங்க. பாப்பா பேர் பவதாரணி. வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பிசிஏ எம்எஸ்சி ஐடி முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் தங்கராஜ், அம்மா பேர் மஞ்சுளா. ஊர் வெள்ளாங்கோவில். ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டு ஐம்பது பிஎம். மூணு நட்சத்திரம், தனுசு ராசிங்க. மூணாவது பாதம், கன்னி லக்கணங்க. பரிகார செவ்வாய் ரெண்டில் இருக்குங்க. அப்பா விவசாயம், குலதெய்வம் ஸ்ரீ முருகர், தங்கை ஒருவருங்க. இப்போ உங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Nine five two four zero six double five eight நைனுங்க. நாடார் சொந்தங்களுக்கு இந்த லிங்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் தட்டுங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு வரும். வாழ்க வளமுடன்.